வாங்க, இன்னைக்கு Ammu with Manicka சேனலில் ரொம்பவே ருசியான இனிப்பு குழி பணியாரம் எப்படி செய்யலாம் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இன்னைக்கு நான் எடுத்துக்கிட்ட மாவு நம்ம ராகியும் கவுனி அரிசி போட்டு அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, ஹெல்த்தி மாவு, அந்த மாவு தாங்க. அது கூட ஒரு கைப்பிடி தேங்காவும் கூடவே வந்து நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேங்க. கூடவே அது கூட நம்ம கொஞ்சம் ஏலக்காய் தூளும் ஒரு சிட்டிகையிலேருந்து ரெண்டு சிட்டிகை வந்துட்டு உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த இனிப்பும் இந்த உப்பு எல்லாமே உங்களுடைய சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஏற்றிக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு குறைச்சிக்கலாம். சரி, இப்போ தேவையான அளவு வெல்லத்தை ஒரு கிணத்துல நான் எடுத்துக்கிறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெல்லத்தோட நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். ஏன் நான் வந்துட்டு இந்த வெல்லத்தை வந்துட்டு இப்போ நான் காய்ச்சி எடுக்க போகிறேன் அப்படின்னா, ஏதாவது மண் இருந்துச்சுன்னா கூட அந்த மண் கல்லெல்லாம் நம்ம வடிகட்டும் போது எடுத்துடலாங்க. சரி, இப்போ அடுப்பில் வச்சு அதை நல்லா வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் காய்ச்சினா போதும். ஒரு அரை கம்பி பதத்துக்கு வரும் பாருங்களேன். அப்படியே இந்த பொங்கும் போதே நமக்கு தெரியும். அப்படியே தூக்கி ஊற்றி கூட பார்க்கலாம் நம்ம. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவை ஒரு அகலமான கிணத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சி வச்சுருக்க அந்த வெள்ளைப்பாகை இந்த மாவோடு சேர்த்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நிச்சயமாங்க நம்ம கண்டிப்பாக வடிகட்டி தான் இந்த வெள்ளைப்பாகை நம்ம சேர்த்துக்கணும். இல்லைன்னா சில நேரம் குழந்தைங்க சாப்பிடும்போது வாயில் மண்ணு தட்டுப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இங்கே இந்த வடிகட்டும் போதே இந்த வெள்ளைப்பாகை பாருங்களேன், எவ்வளோ அழகாக வந்துட்டு மாவோடு சேருது. பார்க்குறதுக்கே என்னமோ சாக்லேட் சிரப் மாதிரி இருக்கு இல்லையா? ஆமாங்க, செஞ்சு பார்த்தா கூட அது அப்படிதாங்க டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இப்போ அந்த வெள்ளைப்பாகை நம்ம அதில் ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கணும். உங்களுக்கு அதை கலக்கும் போதே வந்துட்டு அதை சாப்பிட்றதுக்கான அந்த டெம்டிங் வந்து வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம நல்லா கலந்த பிறகு ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஒரு கைப்பிடி தேங்காவை சேர்த்துக்கணும். கூடவே ஏலக்காய் பொடியை சேர்த்து நீங்கள் நல்லா கலக்கி விட்டுக்கணும். சில நேரம் குழந்தைங்களுக்கு இந்த ஏலக்காய் தூள் வாசனை பிடிக்காம கூட போகலாம். அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு நீங்கள் அதை சேர்க்காம இருக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாட்டில் பிள்ளைங்களுக்கு சேர்த்து எப்படியாவது வந்து கொடுக்க பாருங்கள். அப்போ தான் அவங்களுக்கு எல்லா விதமான உணவு வகைகளும் சாப்பிட்ற ஒரு ஹேபிட் வருங்க. பிடிக்கலன்னு சொல்லிட்டு எதையுமே ஒதுக்கி வைக்காதீங்க. சரி, இப்போ மாவு நல்லா பிளெண்டாகி வந்திருக்கும். இது கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் இனிப்பும் எல்லாமே இருக்குதான்றதை இங்கேயும் நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். சில பேருக்கு இனிப்பு நிறைய இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு இனிப்பு கம்மியாக இருந்தால் பிடிக்கும். அது அவங்கவுங்கள பொறுத்தது. சரி, இப்போ மாவை நல்லா கலந்த பிறகு ஒரு அஞ்சில் இல்லைன்னா பத்து நிமிஷம் நீங்கள் மூடி ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம பணியார சட்டியை வந்துட்டு அடுப்பில் வைக்க தொடங்கலாம்.
இப்போ பணியார சட்டியை அடுப்பில் வச்சு சட்டி நல்லா சூடானதும் அதில் ஒன்றுலேருந்து ரெண்டு சொட்டு நல்லெண்ணெய் சேர்த்து அதை முதல்ல தொடச்சி விட்டுடுங்க. பணியார சட்டி சூடாகிற வரைக்கும் வேணால் ஹை ஃப்ளேமில் நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் தாங்க நம்ம இந்த பணியாரத்தை சுட்டு எடுக்க போகிறோம். அது மட்டும் நம்ம கவனத்தில் வச்சுக்கலாம். இந்த பணியாரத்தை சுடுறதுக்கு நான் பயன்படுத்துகிற எண்ணெய் முழுக்க முழுக்க வந்துட்டு நல்லெண்ணெய் தாங்க. நல்லெண்ணெயில் வந்துட்டு நம்ம பணியாரம் சுட்டு எடுக்கும்போது அது ரொம்பவே நல்ல மணமாக இருக்கும். சரி, இப் இப்போ பணியார சட்டியில் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றிக்கலாம். எப்பவுமேங்க நம்ம அந்த குழி முழுக்க வந்து மாவை ஊற்றணும் அப்படின்னா அது வெந்து வரும்போது திருப்புறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே நேரத்தில் அது நல்லா வெந்தும் வராது. அதனால் முக்கால் பதத்துக்கு ஊற்றிக்கிட்டா போதும். இப்போ இந்த பணியாரத்தை திருப்புறதுக்குன்னே நான் ஒரு ஸ்டிக்கு பயன்படுத்துகிறேங்க. இது இங்கே சீனர்கள் அவங்க சாப்பிட்றப்ப பயன்படுத்துகிற ஒரு குச்சி. இந்த குச்சியை தான் நான் பணியாரம் செய்யறப்பெல்லாம் பயன்படுத்துறது. திருப்பி விடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க, எடுக்கிறதுக்கும் ரொம்பவும் சுலபமாக இருக்கும். இந்த குச்சி இல்லாமல் நான் இந்த குழி பணியாரம் செய்யவே மாட்டேன். பார்க்குறதுக்கே வந்துட்டு குழி பணியாரம் எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா? கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கங்க, அப்புறம் சொல்லுவீங்க. இதில் கார குழி பணியாரமும் நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதை இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். பாருங்களேன், இந்த குழி பணியாரம் ஒன்று ஒன்றும் அப்படியே வந்துட்டு பந்து மாதிரி வந்துட்டு ரொம்ப பார்க்குறதுக்கே நல்லா பஃபியாக இருக்குல்ல, நல்லா சாஃப்டாக அப்படியே கைக்கே வந்துட்டு தொடும் போதே அப்படியே வாயில் போட்டு அப்படியே உள்ளே வழுக்கிட்டு போயிடும் போல் அந்த மாதிரி இருக்குது. சரி, குழிப்பணியாரத்தை செஞ்சு முடிச்சாச்சுங்க. அடுத்து என்ன வேலை இருக்கும்னு நினைக்கிறீங்க? வாங்க, என்னோடய பிள்ளைங்கிட்ட கொடுத்து நான் அதை எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு தான் அடுத்த வேலையே நான் பார்ப்பேன். சரி, இப்போ போய் அவங்கள்ட்ட நம்ம இதை கொடுத்து சாப்பிட சொல்லி பார்ப்போம், என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். எப்பவும் போல் சின்னவரே டேஸ்ட் பண்ணி எனக்கு சொல்லுவாரா அப்படின்னு தாங்க வந்து பார்த்தேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா எனக்கு ஒரே ஷாக்கு, பெரியவரும் வந்துட்டா இருக்கேன் வீடியோக்குள்ளே. யூஸ்வலாக அவர் கொஞ்சம் ஷை டைப் அப்படின்னு தான் நான் அவரை வந்து தொந்தரவு பண்ணுறதில்ல. எனிவே இன்னைக்கு ஒரே கல்லில் நமக்கு ரெண்டு மாங்காய், ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு நல்லாவே கமெண்ட் சொன்னாங்கங்க. அப்புறம் என்னங்க, சமைங்க, சமைச்சு குடும்பத்தோடு சாப்பிடுங்க.
இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க மறக்காமல் Ammu with Manicka சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் அப்படியே அழுத்தி விட்டுடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.